எல்லாரும் ஒரே நேரத்துல ஒரே நேரத்துல காமிக்கலாம் சார். எல்லாம் எல்லாம் ஒரே நேரத்துல காமிங்க அப்படியே.
வருகை புரிந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கு மாலை வணக்கம். நமது தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கான உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv dhinakaran வேட்பாளராக உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அறிக்கை, அதோட மெயினான பாயிண்ட்ஸை நான் சொல்லிடுறேன். அப்புறம் பதினாலு ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களை அரசியல் ரீதியாக நான் சந்திக்கவில்லை என்றாலும் இன்றளவும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு உறுப்பினராகவே நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் கடந்த இருபத்தி நாலாம் தேதி முதல் இங்கே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது என்னால் நன்றாக உணர முடிந்தது. நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இருந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு கிராமங்களிலும் என்னால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை நினைவு கூர்ந்தும் சுட்டிக்காட்டியும் எனக்கு இந்த மக்கள் அளித்த வரவேற்பு எனக்கு மேலும் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. அது எனது வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியகுளம், போடி, கம்பம், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி மற்றும் உசிலம்பட்டி மற்றும் சோழவந்தான் பகுதிகளில் அடிப்படை வசதிகளான குடிநீர், சாலை வசதி, கழிப்பறை வசதி தேவையான ஏராளமான கோரிக்கை மனுக்கள் வந்தது. இதெல்லாம் தேவைன்னு இன்னுமே குறிப்பா இன்னும் சொல்ல போனா சோழவந்தான் தொகுதியில அதிகமாக வந்தது.
பிரச்சாரத்தின் போது பொதுமக்கள் என்னிடம் உரிமையாக வழங்கிய கோரிக்கை மனுக்கள் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். பொதுமக்கள், விவசாய பெருமக்கள், கல்வியாளர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், தொழிற்சாலைகளின் பிரதிநிதிகள், இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் என அனைத்து தரப்பினரின் கருத்துகளையும் கேட்டறிந்து தேனி தொகுதிக்கான பிரத்யேக வாக்குறுதிகள் தயார் செய்யப்பட்டுள்ளது. நமது முல்லை பெரியாறு அணை மற்றும் கண்டகி கோட்ட விவகாரத்தில் மாநிலத்தின் உரிமையோடு விவசாயிகளின் நலனும் பாதுகாக்கப்படும். உலகத்தரம் வாய்ந்த மத்திய பல்கலைக்கழகம், ஐஐடி பயிற்சி நிறுவனம், பி எம் ஸ்ரீ மற்றும் நவோதயா பள்ளிகள், சோழவந்தான் மற்றும் கடமலை மயிலையில் புதிய அரசு கலைக்கல்லூரிகள் என தேனி மாவட்டத்தின் கல்வி வளர்ச்சிக்காக, தேனி நாடாளுமன்ற தொகுதியின் கல்வி வளர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வர பணியாற்றுவோம். நிதி ஒதுக்கப்பட்டதற்கான அரசாணை வெளியிட்ட பின்னரும் நீண்ட காலமாக செயல்பாட்டிற்கு வராமல் இருக்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளியை உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான திண்டுக்கல் சபரிமலை வரையிலான ரயில் பாதை, சென்னை போடிக்கு தினசரி ரயில் சேவை, உசிலம்பட்டி புறவழிச்சாலை என போக்குவரத்தை மேம்படுத்த பல்வேறு வாக்குறுதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்திய அரசின் சிறப்பு நிதி நிதி உதவியோடு வைகை அணை முறையாக தூர்வாரப்படுவதோடு விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப உரிய நேரத்தில் தண்ணீர் திறக்கப்படுவதும் உறுதி செய்யப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்போதைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட ஆண்டிப்பட்டி தெப்பப்பட்டி துப்புரவு அணை திட்டத்தை செயல்படுத்த மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மத்திய மாநில அரசு பணிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் வசதிக்காக பயிற்சி வகுப்புகள் மற்றும் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிநவீன வசதியுடன் கூடிய பொது நூலகங்கள் கட்டித்தரப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேவைக்கேற்ப புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் தெருவிளக்குகள், மயான வசதிகள், பேருந்து நிறுத்தங்கள் ஏற்படுத்தி தரப்படும். இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களின் வசதிக்காக ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அனைத்து வசதிகளும் அடங்கிய விளையாட்டு மைதானங்கள் மற்றும் அனைத்து ஊராட்சிகளிலும் உடற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தரப்படும்.
நமது உலக புகழ்பெற்ற வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தங்கும் வசதியுடன் கூடிய புதிய அரங்கம், நீண்ட காலமாக குடமுழுக்கு நடத்தப்படாமல் இருக்கும் கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டு குடமுழுக்கு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கண்ணகி கோட்டம், வைகை அணை பூங்கா, சோத்துப்பாறை, மஞ்சளாறு, கும்பக்கரை, தேக்கடி, மேகமலை, சின்ன சுருளி என தேனியின் முக்கியமான இடங்கள் மேம்படுத்தப்பட்டு சிறந்த சுற்றுலா தலங்களாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தற்போது வெளியிடப்பட்டிருக்கும் தேர்தல் அறிக்கை தேனி நாடாளுமன்ற தொகுதியையும் மக்களின் மக்களையும் வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும் வகையில் தொலைநோக்கு பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அறிக்கையையும் தாண்டி நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தமிழகம் கேரளாவை இணைக்கும் வழித்தடமான தேவாரம் சாக்குளத்து மெட்ரோ ரோடு திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்த பின்னர் முன்னுரிமை அடிப்படையில் நிறைவேற்றி தர அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு உத்தரவாக அளிக்கின்றேன். அந்த இது டேம், கோபால் பாறை, அதெல்லாம் கோபால் துறையெல்லாம் அதற்கு விவசாயிகள் விவசாயத்திற்கு குறிப்பாக விவசாயிகளின் பாசன வசதிக்கேற்ப வைகை அணையிலிருந்து உரிய நேரத்தில் நீர் திறக்கப்படுவது உறுதி செய்யப்படும். கொரோனா காலகட்டத்தில் விவசாயிகள் பெற்ற வங்கிக் கடன்களுக்கான வட்டியை முழுமையாக தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அடுக்கத்திற்கும் ஈச்சமலைக்கும் இடையே உள்ள வவ்வால் துறையில் புதிய அணை கட்டி நமது எண்டப்புளி பஞ்சாயத்தில் உள்ள சுமார் மூவாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறவும் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கவும் நடவடிக்கை வேண்டும் என்ற அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்ற அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதுபோல ஆக்கிரமிப்பில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் முழுமையாக மீட்கப்பட்டு முறையாக தூர்வாரப்பட்டு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மா மற்றும் தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கவும் திராட்சை, ஏலக்காய் விவசாயிகளின் ஆலோசனையை பெற்று அதற்கு உரிய விலை நிர்ணயம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி மாவட்டத்தில் இயற்கை விவசாயம் ஊக்குவிக்கப்படுவதோடு முழு மானியத்துடன் கூடிய இயற்கை உரங்கள் விநியோகம் செய்ய தேவையான முயற்சிகள் எடுக்கப்படும். முருங்கைக்காய் மற்றும் முருங்கைக்கீரை ஏற்றுமதிக்கு முன்னுரிமை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சோழவந்தான் உட்பட நீர் உற்பத்தியாகும் இடங்களில் தடுப்பணைகள் கட்டி விவசாயிகளின் தண்ணீர் தேவை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். உசிலம்பட்டி ஐம்பத்தி எட்டு கால்வாய் திட்டத்திற்கு உரிய அரசாணை பிறப்பித்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது உறுதி செய்யப்படும். சோழவந்தான் உட்பட தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதிக அளவு நெல் சாகுபடி செய்யப்படும் இடங்களில் விவசாயிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப நிரந்தர நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் பதப்படுத்தும் நிலையங்கள், ஸ்டோரேஜ் நிலையங்கள் அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல நமது தொழில் வளர்ச்சிக்காக பெரியகுளம், ஆண்டிப்பட்டி மற்றும் போடிநாயக்கனூர் பகுதிகளில் மாம்பழம் பதப்படுத்துதல் மற்றும் மாம்பழக்கூழ் தொழிற்சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நமது ஆண்டிப்பட்டி சக்கம்பட்டியில் பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கும் நெசவாளர் பூங்கா அமைக்கும் பணியை மீண்டும் தொடங்கி விரைவில் நெசவாளர் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தொடங்கப்படும் புதிய தொழிற்சாலைகளுக்கு மத்திய அரசின் மூலம் கடனுதவி பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். ஆயத்த ஆடைகள் தயாரிக்கும் தேவையான மூலப்பொருட்களுக்கு மத்திய அரசு வழங்கும் எழுபது சதவீத மானியத்துடன் மானியத்தை உடனடியாக பெற்றுத்தர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். உத்தமபாளையம் மற்றும் சின்னமனூர் பகுதியில் மல்லிகைப்பூ விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வாசனை திரவிய தொழிற்சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல நமது தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான திண்டுக்கல் சபரிமலை ரயில் போக்குவரத்து சேவை தொடங்குவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். சென்னை போடி ரயில் சேவை தினசரி இயக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மதுரை போடிநாயக்கனூர் வரையிலான ரயில் போக்குவரத்தை கூடலூர் வரை நீட்டிக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். போடி முதல் மூணாறு வரையிலான சாலை போக்குவரத்தை அகலப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். போடி முதல் பெங்களூர் வரை எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தமிழகம் கேரள எல்லை பகுதியில் உள்ள கண்ணகி கோயிலுக்கு முறையான சாலை வசதியை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும். பாண்டியன் மற்றும் திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சோழவந்தானில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும். வனத்துறையின் வனத்துறையின் அனுமதியை பெற்று வருசநாடு பிரதான சாலையில் ஓட்டனை முதல் தர்மராஜபுரம் வரை வைகை ஆற்றின் புதிய பாலம் கட்டும்பணி தொடங்கப்படும். உசிலம்பட்டி புறவழிச்சாலைக்கான பணிகளை உடனடியாக தொடங்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட வாடிப்பட்டியில் ரயில் நிலைய மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல கல்வி. தேனியில் உலகம் தரம் வாய்ந்த மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அமைக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். தேனி மாவட்டத்தில் மத்திய அரசின் கல்வி நிறுவனமான இந்திய தொழில்நுட்ப கழகம் நிறுவ முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மத்திய அரசின் உதவியோடு தேனியில் சித்தா ஆயுர்வேத கல்லூரி அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். கல்விக்காக மத்திய அரசு வழங்கும் நிதியுதவி முழுமையாக மாணவ மாணவியர்களிடம் சென்றடைவது உறுதி செய்யப்படும். எஸ்சி மற்றும் எஸ்டி மாணவ மாணவியர்களுக்கு மத்திய அரசால் வழங்கப்படும் உதவித்தொகையில் பாரபட்சம் காட்டுவது முற்றிலுமாக தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வி கடன் கோரி விண்ணப்பிக்கும் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வங்கிகள் உதவியோடு எளிதில் கல்வி கடன் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து ஆலை அடிப்படை வசதிகள் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மேம்படுத்தப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் சிகிச்சை வழங்க ஏற்பாடு செய்யப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து கிராம கிராமங்களிலும் சுத்தமான குடிநீர், பேருந்து வசதி, சாலை வசதி, கழிப்பறைகள், திட்டக்கழிவு மேலாண்மை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். நியாய விலைக் கடைகள் இல்லாத கிராமங்களில் புதிய நியாய விலைக் கடைகள் அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து ஊராட்சிகளிலும் தலா இரண்டு இலவச அமரர் ஊர்தி சேவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். கிராமங்களுக்கு தேவையான தெருவிளக்குகள், பேருந்துகள், பேருந்து நிறுத்தங்கள், மயான வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். மேகமலை வனப்பகுதியில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு மின்சாரம், சாலை, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படும். நமது மேகமலை, தும்பக்குண்டு மற்றும் வாலிப்பாறை பகுதிகளில் பூர்வ குடிகளாக வாழ்ந்து வரும் பதினெட்டு கிராம மக்களை வெளியேற்ற முயற்சிக்கும் வனத்துறையின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தப்பட்டு மத்திய அரசின் உதவியுடன் அவர்கள் அங்கேயே வசிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மலைப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தொலைத்தொடர்பு வசதியை ஏற்படுத்தி தரும் வகையில் கூடுதல் செல்போன் டவர்கள் அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி மாவட்டம் மற்றும் தேனி பாராளுமன்ற தொகுதியில் நிலவும் மின் தட்டுப்பாட்டை போக்கவும் தடையற்ற மின்சாரம் வழங்கவும் தேவையான இடங்களில் துணை மின் நிலையங்கள் அமைத்து தர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இதுபோல நமது பகுதியில மக்களின் கோரிக்கைகளை கேட்டு இங்குள்ள நமது பாரதிய ஜனதா கட்சி போன்ற கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் ஈவன் ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள், நமது தொழில்துறையில உள்ளவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என பல பேரோடு தொடர்பு கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. உறுதியாக நமது தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் ஆளுங்கட்சியின் அராஜகத்தையும் பழனிசாமியின் பணபலத்தையும் தாண்டி உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்வார்கள். மீண்டும் நான் இந்த பகுதிக்கு பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் அவர்களிடம் இருக்கிறது. அதை நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.